முயல் வளர்க்க ஆசையா? அப்போ இதை முதல்ல படியுங்க. அதாவது மென்மையான ரோமங்கள், சுறுசுறுப்பான மூக்கு, வெள்ளை பஞ்சு போன்ற வால், எல்லார மனதையும் கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு செல்ல பிராணி தான் முயல். ஆனால் இந்த துள்ளக்கூடிய அழகான விலங்கை வளர்ப்பதற்கு நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அவை தோற்றத்தில் பார்க்கறதுக்கு எளிமையான விலங்காக தெரிந்தாலும் ஒரு முயல் குட்டியை வந்து வீட்டுக்கு அழைச்சி வருவதற்கு முன் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முயல் குட்டிக்கு ஓடுவதற்கும் விளையாடுவதற்கும் உடலை வந்து நீட்டுவதற்கும் போதுமான இடம் தேவை. அதாவது ஒரு சரியான முயல் கூண்டை வந்து முழுமையாக நீட்டும் போது தான் அதன் அளவை விட வந்து குறைந்தபட்சம் 4 மடங்கு வந்து பெரிதாக இருக்கணும். அதாவது கம்பிகளால் ஆன கூண்டுகள் முயல்களில் வந்து ஒரு மென்மையான பாதங்களுக்கு வலி ஏற்படுத்தும். அதனால் வந்து திடமான தரை உள்ள கூண்டுகளை வந்து பயன்படுத்தலாம். முயல்கள் வந்து இயற்கையாகவே சுத்தமானவை என்றதால தினமும் கூட்டை வந்து நம்ம சுத்தம் செய்கிறது அவசியம். அடுத்தது வைக்கோல் வந்து அதன் உணவில் 80% இருக்கணும். முயல்களுக்கு சாப்பிடுவது ஒரே ஒரு முழு வேலை தான் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா டிமோதி வைக்கோல் வந்து அதன் கூண்டில் இருக்கணும். இது வெறும் உணவு மட்டுமில்ல, அவற்றின் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் அவசியம். அதாவது கேரட் முயல்களுக்கு நல்லது, இருந்தாலும் அதை வந்து சர்க்கரை அதிகம் இருக்கிறதால தினமும் வந்து கொடுக்கக்கூடாது. மற்றது முயல்கள் குறுகிய காலம் வாழும் செல்லப்பிராணிகள் அல்ல. அவை வந்து பார்த்திங்கன்னா 8 தொடக்கம் 12 ஆண்டுகள் உயிர் வாழும். ஒரு முயலை வந்து நீங்கள் தத்தெடுக்கும் போது நீங்கள் குறைந்தது ஒரு 10 ஆண்டுகளுக்கு வந்து பராமரித்து மருத்துவ பரிசோதனை மற்றது தினசரி கவனிப்புக்கான ஒரு பொறுப்பை நீங்கள் ஏற்க நேரிடலாம். சில முயல்கள் சரியான கவனிப்புடன் வந்து 12 ஆண்டுகள் வரை கூட வாழக்கூடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா கால்நடை மருத்துவர்களும் வந்து முயல்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்க மாட்டாங்களாம். இந்த வகை விலங்குகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் தான் தேவையாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் முயல்களுக்கான மருத்துவ பரிசோதனைக்கு பூனை அல்லது நாய்களுக்கு ஆகக்கூடிய அந்த செலவை விட அதிகமாக செலவாகும்னு சொல்லப்படுகிறதா. மற்றது முயல்களுக்கு மின்சார வயர்கள் மிகவும் பிடிக்குமாம். அவர்களை வந்து மெல்லுவதற்கு முயற்சிக்கும். அதனால் வந்து வயர்களை கவர் செய்ய வேணும் அல்லது அவற்றின் கைக்கு வந்து எட்டாதவாறு வைக்கணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு மூலைகள், தளங்கள், மற்றது தரை விரிப்புகள் போன்றவற்றை முயல்களின் வந்து சக்தி வாய்ந்த பற்களால் வந்து சேதப்படுத்தலாம். பெரும்பாலான முயல்கள் வந்து தூங்குவதை விரும்பாத. அவை வந்து பார்த்திங்கன்னா தரையிலேயே வாழும் இரையை வந்து தேடும் விலங்குகள். அதனால் வந்து அவற்றை தூங்கும் போது அவை வந்து தங்களது கட்டுப்பாட்டை இழந்து பயந்து போய் வந்து கைகளில் இருந்து குதித்து உங்களுக்கு வந்து கீறல் விழ நேரிடலாம். இது வந்து அதன் இயல்பு. தரையில் அமர்ந்து அதனுடன் வந்து விளையாடுவது சிறந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முயல்களுக்கு சமூக தொடர்பு அவசியம். ஒரு மனிதனிடம் இருந்தோ அல்லது மற்றொரு முயல்களிடம் இருந்தோ அதற்கு அன்பு தேவை. சரியான சமூக தொடர்பு இல்லாத முயல்கள் மனசோர்வு அல்லது சில நடத்தை சிக்கல்களை உருவாக்கலாம். முயலுடன் தினமும் வந்து ஒரு சில மணி நேரம் செலவழிக்க திட்டமிடுவது அவசியமானது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.